உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஜோதிடமும் பார்க்குறீங்க, வாஸ்துவும் பார்க்குறீங்க சார். ரெண்டுக்கும் ஒன்றுக்கும் ஒன்று பொருத்தம் தானா?
முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா மணி மந்திர ஔஷதம்னு ஒன்று இருக்குமா. அதாவது jothidam என்ற சரியான அஸ்திவாரத்தின் மேலே தான் வாஸ்துங்கிற மாளிகையே கட்டப்பட்டிருக்குமா.
எந்த மாதிரி ஜாதகத்துக்கு வாஸ்து ஃபர்ஸ்ட் பொருந்துங்கிறது இருக்கு இல்லையா சார்?
உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருந்துருச்சுன்னா முதல்ல உங்கள் கைக்கு என்ன வரும்னா, அதனால் முதல்ல வந்து அவன் தலையெழுத்து, அதுக்கு அடுத்து தாம்மா வாஸ்து.
எனக்கு வந்து ஜாதகம் பார்த்து இப்படி தான் வாஸ்து அமைக்கணும்னு சொன்னாங்க, ஆனால் நான் வச்சுட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு சேஞ்சஸுமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இந்த வாஸ்துவை அந்த விதிகளை நான் 46 ஆண்டுகள் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் கட்டி கொடுத்த வீடுகளை எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. அது திருமண மண்டபமாக இருக்கட்டும், நட்சத்திர ஹோட்டலாக இருக்கட்டும், வாஸ்து கலையில் நிச்சயமாக எந்த விதமான தவறும் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை.
நான் ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து கட்டுற ஒரு வீடு ஏன் ஆசைப்படி இல்லாமல் ஏன் வாஸ்துப்படி இருக்கணும்?
சார், இந்த வீட்டில் எனக்கு 3 பெட்ரூம் வேணும்னு கேட்குறீங்க. நான் அதெல்லாம் முடியாது, ஒரு பெட்ரூம் தான் சிங்கிள் தான் வச்சுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். எந்த இடத்துல அந்த பெட்ரூம் அமைக்கணும் அதை தாங்க நாங்கள் குறிப்பிடுறோம். தென்மேற்கில் ஒரு டேங்கோ, செப்டி டேங்க் மட்டுமல்ல, நான் நல்ல தண்ணி குழா தான் வச்சுருக்கேங்கிறது அல்ல பிரச்சனை. பள்ளம் வந்து அதுக்கு நேராக சின்ன கேட், அதை வந்து ஆங்கிலத்தில் விக்கெட் கேட்டுன்னு சொல்லுவாங்க. அல்லது கார் நுழையிறதுக்கு வச்சுருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த பெண் சூசைட் ஆகும். பொருளாதார மேதைகள் அல்லது நடிகர்கள் வந்து ஒரு டூப்ளிகேட் ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க கொடுத்தது டூப்ளிகேட் ஜாதகம் தாங்கிறத அந்த கலைஞன் கண்டுபிடிக்க தெரியணும். இப்போ நீங்கள் ஒரு ஜாதகம் கொடுக்குறீங்கன்னா என்னால் அம்மா இது டூப்ளிகேட் ஜாதகமானு சொல்ல முடியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட பேராசன் வாஸ்து சாம்ராட் புலவர் நவமணி சண்முகவேலு அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன், உயர்வாக இருக்கேம்மா.
சார், ஜோதிடத்தில் உங்களுக்கு எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு சார்?
என்னுடைய தகப்பனார் 4வது தலைமுறைம்மா ஜோதிடத்தில். எங்கள் தாத்தா, அவங்களுக்கு தாத்தா ஜோதிடத்தில் பரிச்சயம், முழு நேர ஜோதிடராக இருந்திருக்காங்க. அப்பா ஜோதிடர், முழு நேர ஜோதிடர். அதற்கு பிறகு அப்பா வந்து 1977 ஜனவரி மாதம் இறந்தாங்க.
அது ஒரு 3 மாதம் கழித்து நான் ஜோடராக வந்துட்டேன். கிட்டத்தட்ட உங்கள் கேள்விக்கு சொல்லணும்னா ஒரு 40, 45, 46 ஆண்டுகள் ஆயிடுச்சுமா ஜோடத்துறையில்.
ஓகே சார். பொதுவாக வந்து நான் வாஸ்துக்கு ஒரு ஆள், ஜோதிடத்துக்கு ஒரு ஆள், ஸோ இப்படி தான் வந்து மக்கள் தேடி போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாஸ்து தெரிஞ்சவங்க jothidam பார்க்க மாட்டாங்க, jothidam தெரிஞ்சவங்க வாஸ்து பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்படிங்கிற ஒரு டாக் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஜோதிடமும் பார்க்குறீங்க, வாஸ்துவும் பார்க்குறீங்க. ஸோ ரெண்டுக்கும் ஒன்றுக்கும் ஒன்று பொருத்தம் தானா சார்?
கண்டிப்பாக பொருத்தம் இருக்குமா. இந்த இடத்துல ஒன்று சொல்லணும். முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா மணி மந்திர ஔஷதம்னு ஒன்று இருக்குமா. மணி என்றாலே உங்களுக்கு jothidam, வைத்தியம், வழிபாடு, மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட வழிபாடு ஒரே ஆளாக இருந்திருக்காங்க.
ம் ம்
ஜோடர் வேறு, வைத்தியர் வேறு, பூஜை செய்கிறவங்க வேறு அப்படின்னு இல்லைம்மா. அந்த ஜோதிடருக்கு கண்டிப்பாக வந்து மனையினுடைய அளவுகள், மண்ணினுடைய தன்மைகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்
காலப்போக்கில் கொஞ்சம் ஒவ்வொரு துறையும் ஒவ்வொருத்தவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு சுலபமாக புரியணும்னா காது மூக்கு தொண்டை ஒருத்தரும், ஹார்ட்டுக்கு ஒருத்தரும் எடுத்துக்கிட்டார்.
ம் ம்
ஆனாலும் அவருக்கு பேசிக் தெரியும்.
ம்
ஒரு MBBS படித்து ஒரு 4 ஆண்டுகளும் ஒரு பயிற்சி ஒரு 5 ஆண்டு பெற்ற பிறகு தான் அவர் இன்னொன்றில் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடிப்படையில் வந்து ஜோதிடர் தான். ஆனால் எங்கேயாவது ஒரு மாணவன் வந்து நீங்கள் விசாரிக்க போனால் வாஸ்து ஜோதிடராக இருந்தால் என்னை கேட்பாங்க.
ம்
காரணம் என்னென்னா அதில் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட் பண்ணனே ஒழிய இது வேறு தனி வேறு இல்லைம்மா.
ம்
அதாவது jothidam என்ற சரியான அஸ்திவாரத்தின் மேலே தான் வாஸ்துங்கிற மாளிகையே கட்டப்பட்டிருக்குமா.
ஓகே சார்.
ஆமாம்.
பொதுவாக வந்து ஒருத்தருடைய ஜாதகம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் வாஸ்துமே வந்து அவருக்கு இடம் கொடுக்கும், பலனும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜாதக அமைப்பினருக்கு நம்ம வாஸ்து எப்படி கட்டுனாலும் சிலருக்கு வேலைக்கே ஆகாது. இந்த சிலருக்கு வந்து வீடு எப்படி இருந்தாலும் அது என்னவாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து அமைப்பும் இருக்குது. ஸோ ஒரு வாஸ்து ஜாதகருக்கு எந்த மாதிரி ஜாதகத்துக்கு வாஸ்து ஃபஸ்ட்டு பொருந்துங்கிறது இருக்கு இல்லையா சார்?
ஒரு சின்ன முதல் ஒரு அடிப்படை என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருந்துருச்சுன்னா முதல்ல உங்கள் கைக்கு என்ன வரும்னா பணம் வருமா.
ம்
அதுக்கு முன்னால் வீடு கட்டணுங்கிற அந்த சிந்தனை வரும். உங்கள் உறவினர்கிட்ட அது பற்றி விசாரிப்பீங்க. உறவினர் நான் சொல்லும்போது கணவரோ அண்ணனோ தம்பியோ தகப்பனோ தாயோ.
ம்
அதுக்கப்புறம் அந்த பொருளாதாரம் வருவதற்கு அந்த ஜாதகத்தில் வழி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தர் வீடு கட்ட போகிறாருன்னா இருக்கும்.
ம்
ஒருத்தர் வீடே கட்ட முடியலன்னா அது அந்த ஜாதகத்தில் காட்டும்.
ஓகே.
அதனால் ஜாதகம் பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க வந்துட்டாங்க என்கிட்டனாலே அவங்க அதுக்கு தகுதியானவங்க தான் வர முடியும்.
ம்.
அதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஜாதகத்தினுடைய தலையெழுத்து, அவனுக்கு அந்த விதி, அந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அதனால் முதல்ல வந்து ஜாதகம், அவன் தலையெழுத்து, அதுக்கடுத்து தாம்மா வாஸ்து.
Okay sir. இப்போ பொதுவாக வந்து சொல்லுவாங்க, மேஷம் ராசிக்கு வாஸ்துபடி இப்படி தான் வீடு அமைப்பு இருக்கணும். ஸோ மிதுனம் ராசிக்கு இப்படி தான் வாஸ்து அமைப்பு இருக்கணும், ரிஷப ராசிக்கு இப்படி தான் வாஸ்து அமைப்பு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
வெரி குட்மா. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை, அதாவது சித்திரை மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பஞ்சாங்கம் வருது.
ம்.
சித்திரை டு பங்குனி வரைக்கும் நாம் தமிழ் ஆண்டாக ஒரு ஆண்டு எடுத்துக்கிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் ஜனவரி டு டிசம்பர் வரைக்கும் ஒரு ஆண்டுமா. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாங்கத்தில் ஒரு பக்கத்தில் போட்டிருப்பாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி மிதுன ராசிக்கு இந்த மாதிரி தலைவாயில் வைக்கணும், மேசராசிக்கு இந்த மாதிரி தலைவாயில் வைக்கணும்னு போட்டிருக்காங்க.
ம்.
அது ஒரு பொது பலன்தான்.
ஓகே.
இப்போ சென்னையில் உதாரணமாக நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாது, ஒரு புரசவாக்கத்தில் இருக்கிற நிலை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ஓகே. ம்.
ஒரு நீங்கள் கேட்ட இப்போ மிதுன ராசின்னு சொன்னீங்க. மிதுன ராசிக்கு பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு தலைவாயில் வைக்கணும்.
ம்.
சரியம்மா, இப்போ நான் மேற்கு தலைவாயில் வச்சு கட்டிட்டேன். நான் இன்னும் எத்தனை ஆண்டு அந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னா ஒரு 20 ஆண்டோ 30 ஆண்டோ 50 ஆண்டோ இருக்க முடியும்.
ஓகே.
அதற்கு பிறகு அந்த வீடு யாருக்கு சொந்தமாகும்னா, ஒன்று என் மகனுக்கு சொந்தமாகும் அல்லது என்னுடைய மகளுக்கு சொந்தமாகும்.
ம்.
அப்போ அவளுக்கு கிழக்க தான் அல்லது என்னுடைய மகனுக்கு கிழக்குன்னு ஒரு முடிவு பண்ணும்போது கிழக்க வீதியே இருக்காது, வீடு இருக்கும், இடைவெளி இருக்காது.
ம்.
அப்போ எப்படி இந்த தலைவாசலை பேர்த்து வைக்க முடியும் அல்லது அந்த வீடை விற்க முடியுமா? முடியாதப்பா.
ஓகே.
அதனால் ஒரு காமன் விதிகளுக்கு நம்ம வந்துடணும்.
ம்.
அதாவது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த திசையில் ஏதாவது ஒரு திசையில் வைக்கும் பொழுது அது எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுபடி வச்சுட்டா எந்த பாதிப்பும் வராதும்மா, உறுதியாக வராது.
ஓகே. பொதுவாக இப்போ ஜாதக அமைப்புன்னு இருக்கு. நான் வந்து நிறைய ஜாதகம் வந்து பார்த்துட்டேன், நிறைய ஜோசியரை வந்து பார்த்துட்டேன். எனக்கு வந்து ஜாதகம் பார்த்து இப்படி தான் வாஸ்து அமைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் வச்சுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு சேஞ்சஸுமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் சார் ஜாதகத்தில்?
இல்லைம்மா, அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து சில விதிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த விதிகளை வந்து அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு நம்மளால் யூகிக்க முடியல.
ம்.
இப்போ நமக்கு இருக்கிற அறிவில் அவங்களுடைய தவ ஆற்றலில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நாம் முடிவு பண்ணுறோம். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னோம்னா, சனி எடுத்துக்கிட்டோம்னா சனி கருப்புங்க, கருப்பு துணி போடுறது, கருப்பு எள்ளு போடுறதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ வாயருங்கிற ஒரு துணை கருவியை மேலே அனுப்பும் பொழுது, நாசாவில் அனுப்பும்போது சனியை சுற்றி ஒரு கருப்பு வட்டம் தெரியுது.
ம்.
இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ நகரும்போது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நகரும் பொழுது ஒரு ஆண்டு கணக்கையும் மாத கணக்கையும் நாள் கணக்கையும் ஏன் மணி கணக்கையும் கொடுத்துருக்காங்கம்மா. ஆரியப்பட்டா வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை சூரியன் சுற்றி வரக்கூடிய நிலையும், குரு பகவான் 12 ராசியிலையும் சுற்றி வர 12 ஆண்டையும், சனி 30 ஆண்டையும் சுற்றி வரும் பொழுது அந்த துல்லிதமான நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ம்.
அது இப்போ உள்ள சூப்பர் கம்ப்யூட்டரில் சில வினாடி தான் வித்தியாசம் வருது.
ஓகே.
இப்போ சொல்லுங்கள், அவங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்கணும்? அறிவு மட்டும் போதாதுங்க, தன்னுடைய தவ ஆற்றலையும் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
அந்த வியப்பு இந்த உலகத்துக்கு வழிகாட்டினது வந்து வானியல் நாம தான். எப்படி 1லேருந்து 9 வரைக்கும் தான் இருந்தது. ஆனால் இந்தியாவில் பாரத நாட்டில் 0ங்கிறத கண்டுபிடிச்சது நம்ம தான்.
கண்டிப்பா.
0ங்கிற அதுபோல் இந்த வாஸ்துவை அந்த விதிகளை நான் 46 ஆண்டுகள் பார்க்குறோம். இது வரைக்கும் நான் கட்டி கொடுத்த வீடுகளை எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது.
ம்.
அது திருமண மண்டபமாக இருக்கட்டும், நட்சத்திர ஹோட்டலாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, சிலர் யார் யாரோ சொல்லி கட்டி நாங்கள் கஷ்டப்படுறோம்னா யாராவது ஒரு வாஸ்துக்காரரு தவறுதலாக அதை அதாவது அவருக்கு போதிய பயிற்சி இல்லாமல், அவர் நல்ல குருநாதர்கிட்ட பயிலாமல் ஒரு அரைகுறையாக செய்திருக்கலாம்.
ம்.
அல்லது அவர் ஒரு நல்ல டேலண்டான ஒரு வாஸ்து நிபுணர்கிட்ட சொல்லி கேட்காம சிலது மாற்றி விட்டுருக்கலாம்.
ஓகே.
இவங்க இஷ்டத்துக்கு சில விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அதனால தான் நான் பாதிப்பே ஒழிய வாஸ்து கலையில் நிச்சயமாக எந்த விதமான தவறும் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லைப்பா.
Okay sir. இப்போ பொதுவாக வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து கட்டுற ஒரு வீடு ஏன் ஆசைப்படி இல்லாமல் ஏன் வாஸ்துப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணுவதில்ல சார்.
அருமையான கேள்விப்பா. நீங்கள் கேட்ட கேள்வி இருக்கே, ரொம்ப சிறப்பான கேள்வி. இப்போ உதாரணமாக நீங்கள் உட்காந்துருக்கீங்கப்பா, என்கிட்ட சொல்கிறீங்க, சார் இந்த வீட்டில் எனக்கு 3 பெட்ரூம் வேணும்னு கேட்குறீங்க.
ம்.
நான் அதெல்லாம் முடியாது, ஒரு பெட்ரூம் தான் சிங்கிள் தான் வச்சுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
எந்த இடத்துல அந்த பெட்ரூம் அமைக்கணும் அதை தாங்க நாங்கள் குறிப்பிடுறோம்.
ம்.
இப்போ உதாரணமாக தென்கிழக்கு அப்படிங்கிற ஒரு அக்னி பாகம்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு இடத்த 9 பாகமாக பிரிக்கும்போது அக்னி பாகம் சொல்கிறோம்.
ம்.
அந்த அக்னி பாகத்தில் நீங்கள் பெட்ரூம் அமைச்சோம்னா அந்த உங்களுடைய அறிவு அந்த இது வந்து ஒரு சமநிலையில் இருக்காதுமா.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அக்னி ஒரு பதட்டம், தேவையில்லாத ஒரு பதட்டம் இருக்கும்.
வடமேற்குன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டில் வந்து நீங்கள் பெட்ரூம் அமைச்சிங்கன்னா ஒரு நிதானமான செயல்கள் இருக்காதுங்க.
ம்.
வேவரேஷன், அதாவது மைண்டு வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்குங்க. இதை வந்து அனுபவத்தில் பார்க்குறோம். அப்போ நீங்கள் வந்து சார் எனக்கு 2 பெட்ரூமோட இன்னொரு பெட்ரூம் வேணும் அப்படின்னு வடமேற்க காமிச்சா கண்டிப்பாக பெட்ரூம் அமைச்சு தர்றோம்.
ம்.
அமைச்சு தந்துட்டு உங்கள்கிட்ட என்ன சொல்கிறோம், அம்மா இந்த பெட்ரூமில் நீங்கள் படுங்க, இந்த பெட்ரூமில் படுக்காதீங்க.
ம்.
இந்த பெட்ரூமில் உங்களை தேடி வர்றவங்க உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்களை வந்து படுக்க வைங்க.
ம்.
ஸோ அது உறவினருக்குரியது, உங்களுக்குரியது, குழந்தைகளுக்குரியது, குழந்தைகள் படிக்கிறதுக்குரியது, அப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்கம்மா.
ம்.
அது மட்டும் இல்லை, ஒரு காலத்தில் துக்க செய்தி வந்தால் அது எங்கே உட்காந்து அதை வெளிப்படுத்தணுங்கிறது கூட சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பசுமாடு எங்கே கட்டினா அந்த காலத்துல எல்லாம் நமக்கு விவசாயம் சார்ந்த பாரத நாடு வாழ்க்கையில் இருந்தது.
ம்.
அப்போ ஒரு வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பசுமாடாவது இருக்கும், ஒரு விவசாயியாவது இருப்பார் அந்த வீட்டில்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா வடமேற்கில் தான் கட்டியிருப்பாங்க அந்த பசுமாடை. நான் என்னுடைய அனுபவத்தில் பார்க்கும்போது ஏக்கர் கணக்கில் வாங்கி ஒரு பெரிய மாட்டுப்பண்ணை அமைச்சிருக்காங்க, அக்னி பாகத்தில் அமைச்சிருக்காங்க. அந்த பசுமானுடைய காம்புகள் புண்ணாக இருக்கிறத பார்த்துருக்கேன், திடீர் மரணமாகிறத நான் பார்த்துருக்குறேம்மா.
ஆ.
அந்த மாதிரி ஃபைல்கள்லாம் நான் நிறையா வச்சுருக்கிறேன்ப்பா.
ம்.
அதனால் அப்போ அந்த அந்த என்ன சொல்கிறேன், அந்த கட்டடம் அப்படியே இருக்கட்டும், அதை இடிக்காதீங்க.
ஓகே.
ஒரு கூரை செட்டு போட்டு வடமேற்கு வாயு பாகத்தில் வைங்க, அப்போ வந்து அந்த மாடுகள் இருக்கும்.
ஓகே.
கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து கட்டுங்க. காரணம் என்னென்னா, வடக்கை பார்த்து அதனுடைய முகம் இருக்கும்போது வடக்கை வந்து காந்த ஆற்றல் வருது.
ம்.
நீங்கள் காம்பஸை எப்படி வச்சு பார்த்தாலும் வடக்கு தாம்மா காட்டும்.
ம்.
அதே மாதிரி இந்த கிழக்கு பகுதியிலேருந்து சூரியனுடைய ஆற்றல் வருதுமா.
ம்.
இந்த காந்த ஆற்றலும் இந்த சூரியன் ஆற்றலும் ஒன்றாக சேரும் பொழுது அது பிரபஞ்ச ஆற்றலாக உருவாகிறது, எனர்ஜி ஆற்றல்.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு பால் வச்சுருக்கீங்கம்மா, ஒரு டிகாசன் காப்பி வச்சுருக்கீங்க, ரெண்டையும் சேர்ந்த உடனே பாலுங்க இது பொடிங்கன்னு சொல்ல மாட்டீங்க.
ம்.
சார் காப்பி குடிங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்தோடனே அதான் என்னை கேட்டீங்க, டீ குடிங்கன்னு சொன்னீங்க.
ம்.
நீங்கள் வந்துட்டு இதில் டீ இருக்குது சார், டிகாஷன் இருக்குது சார், உங்களுக்கு எது வேணும்னு கேட்க போகிறது இல்லை.
ம். கண்டிப்பா.
அதனால் வந்து அந்த ஆற்றல் வரும்போது அந்த மாடுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்கம்மா.
ம். ஓகே.
அதனால் வந்து இதை வந்து நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்க முடியும்.
ஓகே.
இப்போ வந்து இந்த இடத்துல அக்னியில் வச்சா பழுது வரும்னா அது எப்படிங்க அப்படின்னு கேட்டால் நம்ம இதைத்தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
இப்போ ஒரு இந்த மின் இணைப்பில் இந்த தம்பி ரெண்டு பேரும் இதை வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த மின் இதில் வந்து தேவையில்லாத இடத்துல தொட்டால் அவங்களுக்கு ஷாக் அடிக்கும், அது அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் நான் தெரியாமல் தொடுறேன்னா, சார் நீங்கள் தொடாதீங்கன்னு அவங்க சொல்லத்தான் செய்வாங்க.
ம்.
இல்லைங்க நீங்கள் சொல்கிறது பொய்ன்னா நான் தொட்டு அப்புறம் பட்டு அப்புறம் அனுபவிக்கணும்ப்பா.
ஓகே. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு வாஸ்துவம். ஸோ தெரிந்தவங்களுக்கான விஷயங்களை நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்கிறீங்க அப்படின்றது.
வாஸ்து வந்து ஆமாப்பா,
சார், இப்போ பொதுவாக ஒரு வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுகளே வந்து அடுத்தடுத்து மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், அதிகமான மருத்துவ செலவுகளாகட்டும், இல்லை சிலர் அந்த வீட்டிலே வந்து சூசைட் பண்ணிக்கிறாரு, இல்லைன்னா விபத்துகள் இறப்புகளாகட்டும், இந்த மாதிரியான ஒரு வீட்டில் வாஸ்து அமைப்பு குறைபாடு இருந்துச்சுன்னா உயிர் பலிகள் ஏற்படும் அப்படின்னா எந்த மாதிரியான வாஸ்து அமைப்பு அந்த வீட்டில் இருக்கும்?
நல்ல கேள்வியுமா. இப்போ நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னது வடக்கே இருந்து காந்த ஆற்றல் வருது, கிழக்கே இருந்து சூரியனுடைய ஆற்றலும் ஒளியும் வருதுன்னு சொன்னேன். அதனால தான் வடக்கும் கிழக்கும் அதிகமான மரங்கள் வைக்கக்கூடாது, காம்பவுண்டை ஒட்டி இருக்கக்கூடியதில் வைக்கக்கூடாது.
ம்.
தெற்கும் மேற்கை விட அதிகமான திறந்த வெளி, செட்பேக்குன்னு ஆங்கிலத்தில் சொல்கிறீங்க, அது இருக்கணும்.
ம்.
அப்போ அது நேராக வரலைன்னாலும் ஒரு வாஸ்துக்கார்ட்ட போனால் வடக்கும் கிழக்கும் அதிகமான ஜன்னலும் தெற்கும் மேற்கும் குறைவான ஜன்னலும் வைக்கிறதுக்கு இந்த அமைப்பு வந்து அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கணும்.
ஓகே. ம்.
அது மட்டும் இல்லை, பிரம்ம பாகம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஒரு வீட்டினுடைய மையப்பாகம் உங்களுக்கு திறந்த வெளியாக, அதான் ஹை சீலிங் சொன்னாங்க. அந்த காலத்தில் தொட்டிக்கட்டு வீடுன்னு சொன்னாங்க, இப்போ ஹை சீலிங் போடுறாங்க.
ம்.
இல்லைன்னா அந்த இடம் ஒரு நல்ல ஹால் போடணுமா.
ஓகே.
இப்படி இது இல்லைன்னா ஆரோக்கியம் பாதிக்கப்படுது.
ம்.
அது மட்டும் இல்லை, ஒரு மனையை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மனை வந்து வடக்கு கிழக்கு லைட்டாக சரிவாக இருக்கணும், தெற்கு மேற்கு சற்று உயர்வாக இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்து சற்று முன்னால் சொன்னேன், நீங்கள் வடக்க வேணால் தலைவாயில் வச்சுக்கோங்க, அல்லது கிழக்க வைங்க, தெற்க வைங்க, மேற்க வைங்க, அது உங்களுடைய சௌரியம், நீங்கள் வாங்கக்கூடிய அந்த மனையில் சௌரியம்.
ம். ம்.
ஆனால் 4 திசையில் வைக்கலாம், 4 திக்கில் வைக்கக்கூடாதுப்பா.
ஓகே.
அப்போ ஒரு மனை வந்து ஒரு கட்டடம் திரும்பி தென்கிழக்கில் இருந்து, அதாவது தென்கிழக்குங்கிறது வந்து உங்களுக்கு சவுத் ஈஸ்ட்டு, அது வந்து அக்னி பாகம் சொல்கிறோம்.
ம்.
அதனுடைய தலைவாயில் அதுக்கு நேராக இருந்து வடக்கும் கிழக்கும் மரங்கள் இருந்தால் அந்த வீட்டில் கண்டிப்பாக ஆரோக்கியம் குறையும், அடிக்கடி மருத்துவமனைக்கு போவாங்க.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடமேற்கில் ஒரு கட்டடம் திரும்பி இருந்துச்சுன்னா அந்த விபத்துகள் வரும், வேவரிங் மைண்டு வரும், ஒரு ஒற்றுமை குறைவு இருக்காது.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு எதிர்மறையான பதிலை நான் சொல்லுவேன்.
ம்.
அது நானே எதிர்மறையாகவும் இருப்பேன்.
ம்.
ஒரு உலகம் வந்து வெளியில் வரும்போது எல்லாமே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வாழக்கூடிய, அதுக்கு தகுந்த மாதிரி பதில் அளிக்கக்கூடிய நிலையை அந்த அந்த மைண்டை செட் பண்ண முடியாது அவங்களால.
ஓகே.
சிலர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் பேசி பார்த்துருப்பப்பா விரக்தியாகவே பேசுவாங்க, என்ன வாழ்க்கை என்ன இதுன்னு.
கண்டிப்பா.
ஸோ வந்து அந்த எமோஷ்னலாக பேசக்கூடிய ஆற்றல் வந்து அந்த வடமேற்கை பார்த்து அந்த வீடு இருந்தாலும், அல்லது வந்து ஒரு வீட்டில் தெற்கு மேற்கு தளங்களை தூக்கி தலைவாயில்களை மாற்றி வச்சாலோ ஆரோக்கியம் கெடும், சூசைடு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குதுமா.
ம். ம். ஓகே.
அப்போ யார் பண்ணுவா?
ம்.
ஆண் பண்ணுவானா பெண் பண்ணுவானா?
கண்டிப்பா.
இது ஒரு கேள்விப்பா நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து நேர் தென்மேற்கு, அதாவது தெற்கும் மேற்கும் சந்திக்கிற அந்த மிட் பாயிண்ட்டு தான் தென்மேற்குப்பா.
ம். ம்.
அந்த மிட் பாயிண்டில் வாசல் வச்சு அதுக்கு அங்கிட்டு வந்து தென்மேற்கில் ஒரு மலைக்குழியோ, தென்மேற்கில் ஒரு டேங்கோ, செப்டி டேங்க் மட்டுமல்ல, இல்லைங்க நான் நல்ல தண்ணி குழா தான் வச்சுருக்கேங்கிறது அல்ல பிரச்சனை.
ம். ம். ம்.
பள்ளம் வந்து அதுக்கு நேராக சின்ன கேட், அதை வந்து ஆங்கிலத்தில் விக்கெட் கேட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அல்லது கார் நுழையிறதுக்கு வச்சுருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த பெண் சூசைட் ஆகும். அது மட்டும் ஆமாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
பெண்ணுக்கு தான் இது நடக்குமா சார்?
இல்லைன்னா அந்த பெண் தடமாறுவா.
ஓகே.
இப்போ வடகிழக்கில் செப்டி டேங்க் நேர் வடகிழக்கில் வச்சு அந்த வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஈசான பாகத்தில் தலைவாயில் வச்சு அதேமாரி நேராக கேட்டு, பலமான கேட்டு வச்சுருந்தாலும் அந்த வீட்டு தலைவன் தடமாறுவான், அல்லது சூசைட் போன்ற நிகழ்ச்சி நடக்கும்.
ம். ஓகே.
இல்லைன்னா அவன் சூதாட்டத்தில் இருப்பான். பல வீடுகளை பார்த்தீங்கன்னா 8 மணி 9 மணிக்கு வரக்கூடிய ஆடவர்களை நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் காரணம் அவங்க எனக்கு இன்னும் சரியில்லை, ரெக்கரேஷன் கிளப்புக்கு போனேன், அதுக்கு போனேன், இதுக்கு போனேன்னு சொல்கிறாங்களே ஒழிய அதுக்கெல்லாம் இதுதான் காரணங்கம்மா. இப்போ உதாரணமாக வந்து வடகிழக்கில் மாடிப்படி அமைச்சாங்கனாலே ஒரு ஆடவனுக்கு வந்து ஹார்ட்டில் பிரச்சனை வருமா. இது
ஓகே. ஸோ வீட்டில் இருக்கிற மூத்த பையனுக்கு தான் இது அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்கல்ல.
அது மூத்தவனுக்கு மட்டும் இல்லை, மூத்தவனுக்கு மட்டுமில்லை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பூராமே பாதிப்பு வரும்.
ம். ஓகே.
பொதுவாக முதல்ல வீட்டு தலைவனுக்கு வரும்.
ம்.
வீட்டு தலைவனுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை கண்டிப்பாக வரும்.
ஓகே.
இந்த தென்மேற்கில் வந்து ஒரு பெரிய பள்ளம் வந்தால் தென்மேற்கு நம்ம உடம்புல வந்து ஸ்பைனல் கார்டு.
ம்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைனல் கார்டுகளை பிரச்சனை வரும்மா. தெற்கு பகுதியில் கேட்டோம்னா அந்த பாதங்கள் நடக்க முடியாத ஒரு பிரச்சனைகள் வரும்மா.
ஓகே.
பிரம்ம பாகம், அந்த மைய பாகம் ஏதாவது கெட்டு தூண்களோ ஏதோ வச்சிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இருந்து காலினுடைய பாதத்தை ரெண்டாக வகுத்தோம்னா நமக்கு வந்து இந்த பிரம்ம பாகமாக.
ம்.
அங்கே தூண்கள் வச்சிங்கன்னா அங்கேயும் விபத்துகள் வருவதற்கும் ஆரோக்கியம் கெடுவதற்கும் குடும்பங்கள் பிரிவதற்கும் சரியாக இருக்குமா.
ஓகே.
அதனால் ஒரு குடும்பத்தில் முதல்ல அமைதி, ஒரு குடும்பத்தில் முதல்ல நிம்மதி, ஒரு குடும்பத்தில் ஓரளவுக்கு வருமானம், இதெல்லாம் வரணும்னா அந்த வீடு வந்து சரியாக இருக்கணும்.
ம். ஓகே. ஸோ பொதுவாக நீங்கள் நிறைய இடங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க வாஸ்து. ஸோ அப்படி இருக்கும்போது ரீசண்டாக நான் பார்த்து இந்த ஒரு விஷயம் எனக்கே ரொம்ப புதுசாக இருந்தது வாஸ்துல அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இல்லைம்மா, அது நிறைய இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு சாதாரண ஒரு அடிப்படையான பொருளாதார குடும்பத்தில் இருந்து இன்றைக்கு எனக்கு இறைவன் கொடுத்தது மிகப்பெரிய அரசியல பெரும் புள்ளிகள் வரைக்கும் நான் இப்போ பார்க்குறேம்மா.
ம். ம்.
எங்கள் அப்பா எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்தது, உன்னை யார் சந்திச்சாங்களோ அதை வெளியில் சொல்லாத,
ம்.
என்ன பிரச்சனை சொல்லி உங்கள்கிட்ட கேட்டாங்களோ அதை சொல்லாத.
ம்.
இது 2 பாயிண்ட்டுமா.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய முகநூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பார்த்தீங்கன்னா ஏதாவது எப்படி இவர் போகிறாருன்னு தெரியாதுங்கம்மா.
ம்.
நீங்களே ஆச்சரியப்படுங்க. சென்னையில் இருப்பேன், மறுநாள் ஓ சென்னையில் சார் இருக்கான்னு நினச்சிட்டு இருப்பீங்க, நான் நாகர்கோயிலில் இருப்பேம்மா.
ஓகே.
நாகர்கோயிலில் இருப்பேன், திரும்ப டெல்லியில் இருப்பேம்மா.
ம்.
ஆனால் இதுவரைக்கும் யாரையும் நான் சந்தித்ததாக எதுவும் போட்டதில்லை.
ஓகே.
அது மட்டும் இல்லை, எனக்கு உயிருக்கு உயிரானவங்க கூட தேர்தலில் யார் வருவாங்கன்னு கேட்பாங்கம்மா.
ம்.
அல்லது ஒரு எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, முதல்வர், நடிகர் எல்லாருடைய ஜாதகமும் போட்டு பலன் சொல்லுவாங்க பலர்.
ம்.
அது அவங்க பிரியம், நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே. ஸோ எல்லாமே ரகசியமாக தான் வச்சுருப்பேன்.
அது மட்டும் வச்சுருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நடிகர் அப்படிங்கும் பொழுது அந்த நடிகருடைய ஜாதகம் கிட்டத்தட்ட பொய்யாவே வெளியில் வருது.
ம்.
ஏன்னா அவங்க சில நேரம் இப்போ நீங்கள் வந்த உடனே உடனே உங்கள் வீட்டுக்குள்ளே விட்டுற மாட்டீங்க, ரிசப்ஷனில் தான் உட்கார வைப்பீங்க.
ம்.
அப்போ நீங்கள் என்கிட்ட பேசும்போது எல்லாத்தையும் பேசிட மாட்டீங்க. அப்போ என்னை ஓரளவுக்கு டெஸ்ட் பண்ணுவீங்க, இது தவறில்லை, நான் எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்.
ம். கண்டிப்பாக.
அதுபோல் சில நேரம் என்ன செய்கிறாங்க, மிகப்பெரிய சாமர்த்தியமான அரசியல்வாதிகள், பொருளாதார மேதைகள் அல்லது நடிகர்கள் வந்து ஒரு டூப்ளிகேட் ஜாதகத்தை கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் இவங்க கொடுத்தது டூப்ளிகேட் ஜாதகம் தாங்கிறத அந்த கலைஞன் கண்டுபிடிக்க தெரியணும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஜாதகம் கொடுக்குறீங்கன்னா என்னால் அம்மா இது டூப்ளிகேட் ஜாதகமானு சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும்.
ஓகே. சரி, என்னோட ஜாதகம் கிடையாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடுவீங்க.
சொல்கிறேன், ஆமாம் உங்கள் ஜாதகம் இல்லைம்மா. அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் வயசை ஒட்டிய, அதாவதுமா நீங்கள் ஒரு 60 வயசுன்னு போட்டால் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக, அது யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். ம்.
உங்கள் வயசுக்கே ஒன்று போட்டு கொடுத்தாலும், இப்போ அந்த தம்பி இது கொடுத்தாலும், ஒளிப்பதிவு இந்த உட்கார்ந்து கொடுத்தாலும் அப்படி பார்த்த உடனே இல்லைங்கன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கு வந்து அந்த அந்த ஜாதகம் தன்னை வலுப்படுத்தி கொள்ளணும்.
ஓகே.
அதனால் இன்றைக்கி வரக்கூடிய ஜாதகங்கள் அத்தனையும் வந்து பொய் தான். உண்மையான ஜாதகத்தை உண்மையான அவங்களுக்குன்னு உரிய ஒரு ஜோதிடத்தை வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ ஒரு திரைப்பட நடிகர்கிட்ட போனோம்ங்க, ஒரு நடிகரை அறிமுகப்படுத்தினார்.
ம்.
நான் வந்து ஒரே ஒரு பெரிய நடிகருங்க, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னாரு. ஒன்றே ஒன்றுங்க, அந்த வீட்டிலேருந்து அந்த நடிகர் கூப்பிடணும், இல்லைன்னா அவங்க மனைவி கூப்பிடணும்.
ஓகே.
அதேமாரி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், நடிகராக இருந்தாலும், இப்போ பக்கத்தில் மனோரமாலாம் இருந்தாங்க, 2-3 பேர் கூப்பிட்டாங்க, மனோரமா அறிமுகப்படுத்துகிறேன்னு.
ம்.
அந்த அம்மாவை கூப்பிடுங்க, கூப்பிட சொல்லுங்கள், அல்லது அவங்க பையன் இருக்கார் கூப்பிடுங்க வர்றேன்.
ம்.
அதேமாரி சிவாஜி வீட்டுக்கும் அப்படி தான் சொன்னேன், வரவே மாட்டேன்னு. ஏங்க நான் யார் தெரியுமா அவங்க வீட்டில், நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, எனக்கு ஒரு மரியாதை வேணும், ஒரு கலைஞன் என்பதுக்கு மரியாதை வேணும்.
ம்.
அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் போயிருக்குங்கம்மா. இப்போ ஒரு வீடு அப்படின்னு ஒன்று பார்க்கும்போது, ஒருத்தர் வந்து ஒரு பெரிய நடிகர், பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பான நடிகர், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக ஒரு வீடு கட்டுறாரு.
ம். ஓகே.
அந்த வீடை அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடுக்காக நான் போய் பார்க்க போயிருந்தேன்.
ம்.
அப்போ ஒருத்தர் கேட்டார், இந்த வீடு இப்படி கட்டிகிட்டு இருக்கிறாரே ஏன் இப்படி நிற்கிதுன்னு.
ம்.
அப்போ கொஞ்சம் அந்த உள்ளே போய் அந்த இவர்கிட்ட சொல்லிவிட்டு உள்ளேலாம் போய் பார்த்தேன். இந்த வீடை முடிக்க முடியாதுங்க, இது மரணத்துக்கு சமமான வீடு, நரபலி கேட்கும்னு சொன்னேன்.
ம். ஓகே.
நான் சொன்ன 2-3 வாரத்தில் நானே கொஞ்சம் வருத்தம், ஏன்னா ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல ஆத்மா, அதெல்லாம் விட்டுருங்கம்மா, வீடு கட்டுறதை விட்டுருங்க, ஒரு நல்ல ஆத்மா பாக்கெட்டில் இருக்க அள்ளி கொடுக்குறவன் இறந்து போயிட்டார்.
ம். ம்.
இது சமீபத்தில் நடந்த நிகழ்வு.
ஓகே. ஸோ அந்த வீடுங்கிறதுனால நரபலி கேட்டனால அவரே இறந்து போயிட்டாரு. ஓகே.
அவரால் கட்ட முடியல 10 வருஷமாக. ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு சின்ன குஞ்சுக்கிட்ட கேட்டாலும் ஒரு பேர் சொல்லுவாங்க,
ஓகே. ம்.
புரியுதுங்க இல்லையா?
ஓகே.
எங்கள் மதுரையை சேர்ந்தவர் தான். அதனால் வந்து இப்போ ஒரு மிக பிரபலமான நடிகர் வந்து ஒரு தெருக்குத்தல் வீட்டில் இருந்தார்.
ம்.
அவர் மென்டல் பீஸ் ஆகி சிலரை ஸ்டுடியோவிலேயே அடிக்க, லைட் பாய் அடிக்க, கேமராமேனை போய் அடிக்க போக மென்டல் பீஸ் மாதிரி ஆகி ஆஸ்பத்திரியிலேருந்து இடத்த மாற்றி, ஒரு வாஸ்துக்காரர் சொன்ன மாதிரி இடத்த மாற்ற சொன்னேன்.
ம். ம்.
மாற்றின பிறகு ஓரளவுக்கு இன்றைக்கி அவர் கொடி கட்டிக்கிட்டு இருக்கிறார்.
ஓகே.
இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன்னா, இது நடைமுறையில் நான் பார்க்குறதுங்கம்மா.
ஓகே.
அதாவது கண்ணுக்கு நேராக தெரியும், இதில் வந்து இது இப்படித்தான், இதை மாற்றி அமைத்து கொண்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில் அப்படின்னு ஆலோசனை சொல்கிறேன்.
ம். ஓகே. ஓகே.
அரசியல்வாதிகளுக்கு சொல்லியிருக்கேன், மந்திரிகளுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்காக நான் இன்னாருக்கெல்லாம் நான் பார்க்குறேன்னு ஒரு பொது இது வரைக்கும் நான் ஒரு 100 பேட்டி எடுத்திருக்காங்கம்மா.
ம்.
ஒரு இடத்துல கூட எவருடைய பேரையோ எவருடைய இடத்தையோ நான் சொன்னதில்லைம்மா.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. கண்டிப்பாக ஜோதிடம்னா என்ன, ஜோதிடத்துக்கும் வாஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம், ஸோ ஒரு வாஸ்து எப்படி பார்க்கணும், jothidam எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விவரமாக எங்களுக்காக கூறியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.